Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் குடமிளகாய் சாதம் செஞ்சுருக்கேங்க. நிறைய வெரைட்டி நான் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவேன். இன்றைக்கி நான் சாதம் செஞ்சுருக்கேன், அருமையாக இருக்குது. இது காம்பினேஷனாக மத்தியானம் வச்ச கடலைப்பருப்பு பீர்க்கங்காய் கூட்டு தான் செஞ்சுருக்கேன். அருமையாக இருந்ததுங்க. இதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு, புதினா தழை, கருவேப்பிலை, பிறகு கொத்தமல்லி தழை, ஒரு கேப்சிகம். நான் ஒன்றரை கேப்சிகம் போட போகிறேன். இப்போ முதல்ல நம்ம கேப்சிகமை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி அரைச்சிக்கணுங்க, அப்போ தான் அந்த சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை அரைச்சிக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அரைச்சேன். ரொம்ப விழுதாக வந்தது, அதான் தண்ணி மாதிரி வந்தது. அது அப்படி தான் வருங்க. தண்ணி நான் ஊற்றவே இல்லை, அதனால் அந்த மாதிரி விழுதாக தண்ணியாக வந்தது. அதான் அப்படியே இருக்கட்டும், ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். பிறகு அதே மிக்சி ஜாரில் நான் இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு இதை நம்ம அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக நம்ம அரைச்சா போதும். இப்போ அரைச்சி அரைச்ச விழுதை நம்ம எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். ஒரு வாணலி வச்சுட்டேன். நான் சாதமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஆயில் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றணுங்க. இப்போ இதுக்கு அன்னாசி மொக்கு, பிறகு பட்டை, ரெண்டு ஏலக்காய், எல்லாம் விழுது அரைச்ச விழுது இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதன் பிறகு நான் ஒரு மராட்டி மொக்கு போட மறந்துட்டேன், அதையும் நான் போட்டுட்டேன். கல்பாசியும் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் கல்பாசி போட்டால். இப்போ வெங்காயத்தையும் நான் நறுக்கி வச்ச வெங்காயம் இதில் சேர்த்தியாச்சு. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமே சேர்த்திருக்கேங்க. ரெண்டு பேருக்கு ஆகிற அளவு சாதம் இது. கருவேப்பிலை அதுவும் சேர்த்தியாச்சு. உப்பு இப்போவே சேர்த்துனா நல்லா வ வெங்காயமும் வதங்கும், அடியும் பிடிக்காது. இப்போ நான் ஒரு நாலஞ்சு முந்திரி சேர்த்திருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். இந்த டைம் பார்த்தா அந்த முந்திரி போடணுங்க, முதல்ல போடக்கூடாது, தீஞ்சு போயிடும். பிறகு தக்காளி பழம் போடலாம். நான் ஒரு ப மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கணும். நல்லா பாருங்கள், வதங்கிடுச்சு. வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு, இதுவும் நான் தக்காளி பழமும் வதங்கிடுச்சு. புதினா கொத்தமல்லி தழை அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் இந்த விழுது, கேப்சிகம் விழுது நம்ம இதில் சேர்த்தணும். தண்ணியே ஊற்றாமல் நான் அரைச்சிருக்கேன்.
இப்போ அது நல்லா வதக்கி விடணுங்க. ஒரு லோ ஃப்ளேம் வச்சு, அதாவது மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்கி விடுங்க. நல்லா அதாவது டீப் ஃப்ரை ஆகணும் இல்லைங்களா, அந்த மாதிரி வதக்கணும் இது. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சாதமும் அருமையாக இருக்கும். பிரியாணி டைப்பில் நம்ம சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் போடணும். அதுக்கு முன்னாடி போடவே கூடாது. ஏன்னா முதல்லையே போட்டிருந்தோம்னா எல்லாமே தீஞ்சு போயிடும், மிளகாத்தூளெல்லாம் தீஞ்சு போயிடும். அதனால தான் இப்போ நான் ரெண்டுமே சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். எண்ணெயில் மிளகாத்தூள் மல்லித்தூள் நல்லா மெர்ஜ் ஆகணும், அந்த அளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவு நெய் நான் சேர்த்த போகிறேன். இந்த சாதத்துக்கு நெய் சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாதத்தோடைய டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும் இந்த நெய். அதனால் நான் போடுறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் நெய் போடாமே செய்யுங்க. இப்போ அதையும் நல்லா வதக்கிட்டேங்க. வதங்கின பிறகு நான் ஆற வச்ச சாதம் இல்லை சூடான சாதம் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சூடாக சுட சுட கூட போடலாம், ஒன்றும் தப்பில்லை. நம்ம பெரட்டி எடுக்கிறதுல தான் இருக்குது. நல்லா கரெக்டாக நம்ம பெரட்டி எடுத்தோம்னா சாதம் உடையாது. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. ரெடி ஆகிடுச்சு சாதமும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுக்கலாம் நீங்கள். இது வந்து ஒரு டின்னர் அந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. இது ஒரு முட்டையோடு செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ஆம்லெட்டோ முட்டையோ இதோடு இருந்தால் தயிர் பச்சடி கூட போ வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். பிரியாணி மாதிரியே இருக்கும். அருமையாக இருந்ததுங்க. சாப்பிட்டு பார்த்தேன் நான், அருமை அருமையாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி கடலைப்பருப்பு போட்ட பீர்க்கங்காய் செஞ்சுருந்த காம்பினேஷன் ரெண்டுக்குமே தூள் கிளப்புது. Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.